எதுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட வந்தோம்? எதுக்காக நம்ம சபையில அடிக்கடி கூடி வந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம்? இல்ல இயேசுவை ஏன் ஏற்றுக்கொண்டோம்? சபைக்கு வர்றது கூட இருக்கட்டும், ஏன் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா பரலோகத்துக்கு போறதுக்கு அப்படின்னாங்க. பரலோகத்துக்கு சும்மா போயிட முடியுமா? பரலோகத்துக்கு சும்மா போயிட முடியுமா? பரலோகத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா எதை ஜெயிக்கணும்? பாவத்தை ஜெயிக்கணும். அப்பதான் உலகத்தை ஜெயிக்கணும். அப்பதான் பரலோகத்துக்கு போக முடியும். நாம எதுக்கு சபைக்கு வர்றோம், எதுக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா, எங்கெல்லாம் முட்டி மோதி பார்த்தோம், இந்த உலகத்துல சில நன்மைகள் கிடைக்குமே தவிர சொர்க்கத்துக்கு போக முடியாது என்பதை தெரிந்ததுனால சொர்க்கத்துக்கு போறதுக்கு, பரலோகத்துக்கு போறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். அப்ப அந்த பரலோகத்திற்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாவத்தை மேற்கொள்ளணும். இது நம்மளால முடியாது, அப்படிதானே? பாவத்தை மேற்கொள்வதற்கு முடியாது. அதனால நம்ம பாவத்தோட ஒரு மனுஷன் மரித்து விட்டால், ஒரு பாவத்தோட இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம, இயேசுவை தெரிந்து கொள்ளாம, அவர் பக்கம் வராம நாம மரித்து விட்டால் நாம என்ன என்ன ஆயிரும்? பாவத்தோட ஒரு மரித்து ஒரு மனுஷன் மரித்து விட்டால் அந்த மரணம் அவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்? பாதாளத்துக்கு போயிருவோம். நாம் என்ன பண்ணிடுவோம்? பரலோகத்துக்கு போக முடியாது. அப்ப நம்ம இந்த பாவத்தை ஜெயிக்கணும். அதுக்கு உண்மையாகவே சொல்ல போனா இயேசுவை எதற்கு ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னா எதுக்கு? பாவத்தை ஜெயிப்பதற்காக.